சிறப்பு விருந்தினராக மட்டுமல்லாமல் இந்த முகாமில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கொடையாளியாகவும் இங்கே கலந்து கொள்ள வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல் உதவி ஆய்வாளர் திருமதி நந்தினி மேடம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
இந்த மஸ்ஜித் சேவை குழு இரத்த தான முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வந்துள்ள நமது தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், திருப்பூர் மாநகர மேயர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மருத்துவர்கள், இந்த சேவை குழுவில் இருக்கிற உறுப்பினர்கள் மற்றும் வாலண்டியர்ஸ் அனைவருக்கும் காலை வணக்கம். சார் சொன்ன மாதிரி தான் லாஸ்ட்டாக பேசினா என்ன பேசுறது அப்படின்றது தெரியாது, எல்லாத்தையும் முன்னாடி இருக்கவங்களே சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்றது. இந்த ரத்த தான முகாமுக்கு வந்து இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னாங்க, தானத்திலே சிறந்த தானம் வந்து இதுதான் அன்னதானம் தான், அதுக்கப்புறம் வந்து ரத்த தானம் பண்ணுறது. என்னதான் உணவு இல்லைன்னா கூட ஒரு நாள் கூட நம்மளால் இருந்துட முடியும். நம்ம உடம்புல சரியான அளவுக்கு ரத்தம் இல்லை அப்படின்னா உடலில் உபாதைகள் அதிகமாக ஏற்படக்கூடும். அந்த ரத்தத்தோட அருமையை தெரிஞ்சு இன்னைக்கு ரத்த தான முகாமுக்கு இவ்வளோ தூரம் ஏற்பாடு செஞ்சிருக்க குழுவுக்கு முதல்ல என்னோட பாராட்டுக்கள். சார் சொன்ன மாதிரி தான் ரத்த தானம் வந்து கொடுக்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, வாங்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, ரெண்டு பேருக்குமே வந்து இது வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. நான் ரத்தம் கொடுக்குறேன் அப்படின்னா என்னோட உடல் நலமும் சீராக இருக்கும், வாங்குறவங்களுக்கும் அது நன்மை பயக்கும். இது எப்படின்னா 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இல்லை 1 இயர்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ரத்தத்தை வந்து டொனேட் பண்ணோம். இது எதுக்காக அப்படின்னா ரத்தத்தில் வந்து அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அந்த அயன் கண்டென்ட் வந்து நம்ம எவ்ரி 6 மந்த்ஸ் இல்லை 1 இயர்க்கு நம்ம வந்து இந்த மாதிரி பியூரிஃபிகேஷன் ப்ராசஸில் பண்ணணும்னா தான் நம்மளோட ஹெல்த்துமே வந்து சீராக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் எது எடுக்கணும்னா ரத்த தானத்தை கொடுக்கறது தான். ஸோ அந்த வகையில் வந்து இந்த வள்ளியம்மை நகரில் இந்த சேவை குழு வந்து இந்த ஒரு அனைத்து சமூகத்திற்கான சேவைகள் அப்படின்ட்டு ஒரு 20 இது போட்டிருக்காங்க. இதுவே வந்து சமூக நீதி தான். நம்ம அரசாங்கம் வந்து மேற்கொள்கிற சமூக நீதியில இதுவும் ஒன் ஆஃப் the இதுதான் கண்டென்ட் தான் நமக்கு. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து எங்க மக்கள் அப்படின்றது இல்லாம அனைத்து தரப்பு மக்களுக்குமே வந்து நன்மை பயக்கும் விதத்துல வந்து இவங்க சிறப்பாக சேவை செய்யறாங்க அப்படின்றால அதுவே பாராட்டுக்குரிய விஷயம்தான். என்னோட வாழ்த்துக்கள். இந்த ரத்த தான முகாம் வந்து இதை மென்மேலும் வந்து இதை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த முகாம் வந்து சிறப்பாக செயல்படும் அப்படின்னு நம்புறேன். வாழ்த்துக்கள். நன்றி.